புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 11.07.2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. பிற்பகல் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 8:03 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:47 வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக அமைப்புகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி லாபத்தில் உள்ளார்.
இன்றைய தினம் நீங்கள் சுத்தத்தை அதிகம் விரும்புவீர்கள். உங்களது வீட்டினை இன்று சுத்தமாக பராமரிப்பு பணிகளில் ஈடுபட அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அவர்கள் உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளும் யோகமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாளாக அமைய பெற்றுள்ளது. உங்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வம் ஏற்படும். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு மிகுந்த புகழ் கூடும் நாளாக அமைந்துள்ளது. பத்திரிகை, கவிதை, இலக்கியம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு, எழுத்து தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கு இன்று மிகுந்த நன்மையான முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கூட இன்று உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள்வர்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உயரதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று உங்கள் கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது எண்ணிய விருப்பங்கள், நீண்ட நாளைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு இன்று ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குறிப்பாக கவிதை மற்றும் இலக்கியம், பத்திரிகை சார்ந்த எழுத்து தொடர்பான பணியில் உள்ளவர்களுக்கு சிறந்த முன்னேற்றமான நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.